Om Namachivaya. One second coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய ராசி பலனாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, விடுமுறை நாள். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். அதாவது சந்திரன் வந்து சதயத்தில் இருக்கும் பொழுது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு சூரிய உதயத்தில் இந்த நாள் பிறக்கிறது. சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு கருத்து, சந்திர கிரகணம் சந்திரன் போய் ராகு தொடும்பொழுது இருட்டாயிடும், அதனால் எல்லா ராசினருக்கும் கெட்ட பலன்கள் வரும் அப்படின்றது பொதுவான கருத்து. அது எப்படி, அது உண்மையா அப்படின்றத வந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கு ராசி பலன் வரும்பொழுது சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருக்கும் ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்கிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகத்தில் சந்தேகம் இருந்ததுன்னா அதை நீங்கள் போடலாம். கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா முழுமையான விவரங்களோடு போட்டிங்கன்னா தெளிவான பதில் உங்களுக்கு வந்து சேரும் கமெண்ட் பாக்ஸ்லேயே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே. இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஆயிரம் பதிவுகள் போட்டிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுப்பது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் முக்கியமான கொள்கை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆயிரம் பதிவுகள் இது வரைக்கும் அமர்நாத் ஆஸ்ட்ரோவில் யூடியூப்பில் பதிவு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பதிவுகள் எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் இருக்கும். ஜென்ரல் அப்படின்றது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இந்த தின பலன்கள் மாதிரி. ஜென்ரல் அப்படின்றது உங்களுடைய பொதுவான ஜோதிட அறிவு, அதை வச்சு பர்சனல் ஜாதகத்தில் எப்படி அப்ளை பண்ணி ப்ரிடிக்ஷன் சொல்லலாம் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். பழைய பதிவுகளை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பழைய பதிவுகள்லேருந்து நீங்கள் வந்து எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்றது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நோக்கம். இப்போ இன்றைய பலன்களுக்கு போகலாம். பொது பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பதினொன்றில், அதாவது காலபுருஷனுக்கு பதினொன்றாவது வீட்டில் சதயம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாள் துவங்குகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சதயத்தில் சந்திரன் இருக்கும்போது லாபம் தான். ஏன்னா பதினொன்று லாபஸ்தானம் இல்லைங்களா, அதாவது காலபுருஷனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா மேஷம் ராசிக்கு பதினொன்றில் சந்திரன் இருக்கும் பொழுது ராகுவோடு இருந்தாலும் ராகு நட்சத்திரத்தில் இருந்தாலும் ராகு மூலமாக அவங்களுக்கு நன்மைகள், பொருளாதார விருத்தி, அதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து இன்றைக்கி வந்து தொலைத்தொடர்பு மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் வந்து சேரும். அதை அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரதர்ஸ், எல்டர் பிரதர்ஸ் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது மேஷ ராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் சந்திரன் கூட ராகு இருக்கும் பொழுது சூரியன் பார்க்குறதொட்டு இவங்களுக்கு வந்து சொத்துக்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும். தந்தை வழியாக இவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேர் பார்க்கும்போது பௌர்ணமி யோகம் இல்லைங்களா, ராகு கூட சேர்ந்தாலும் அந்த யோகம் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான்கு பத்து தொடர்பு இருக்கிறதுனால. அடுத்து மிதுன ராசிக்கு ஒன்பதில் சந்திரன் ராகு கூட இருக்கும் பொழுது